அன்பார்ந்த பெரியோர்களே, மக்கள் அதிகாரம் சார்பில் அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக தமிழக காவல்துறை குற்றம் சாட்டப்பட்டவர்களை என்கவுண்டர் செய்வதும், கை கால்களை உடைத்து மாவு கட்டு போடுவதும், காலிலே துப்பாக்கியால் சுட்டு பிடிப்பதும் இப்படி தொடர்ச்சியாக செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. செய்திகளை பார்த்து மக்கள் காவல்துறை வந்து ஒரு பெருமிதமாக அதை வந்து ஒரு ஸ்பெஷலிஸ்ட், என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் என்பதை சினிமாவோடு ஒப்பிட்டு அவர்கள் அதை வந்து ஒரு பெருமைப்படுத்துகிற மாதிரி பத்திரிகைகள் ஒரு கருத்தை உருவாக்குது மக்கள் மத்தியில். இப்போ இதற்கு இந்த என்கவுண்டருக்கும் கைகால் உடைக்கப்பட்டு மாவு கட்டு போடுவதும் துப்பாக்கியால் சுட்டு பிடிப்பதும் போலீஸ் சொல்லக்கூடிய காரணம் தற்காப்புக்காக நாங்கள் செய்தோம், எங்கள் காவல்துறையினரை அதிகாரியை அந்த குற்றவாளியை போய் கைது செய்யும் பொழுது அவர் வெட்ட வந்தார், நாட்டு துப்பாக்கியால் சுட வந்தார், அதனால் நாங்கள் சுட்டோம், அப்படி வழியில் போகும்போது செத்துட்டார் இப்படின்னு போலீஸ் வந்து சொல்றாங்க. நண்பர்களே, இப்படி போலீஸ் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உண்மை அல்ல என்பதை நாம் அந்த செய்தியை படிக்கும் போதே புரிந்து கொள்ள முடியும். அது உண்மை அல்ல என்பதை இன்னொரு ஏஜென்சி, நீதிமன்றம், அதாவது போலீஸ் வந்து கைது செய்யலாம், சாட்சி விசாரணைகள்லாம் கொண்டு போய் நீதிமன்றத்தின் மீது தண்டனை வாங்கி தரணும். இப்போ தண்டிக்கிற அதிகாரம் நீதிமன்றத்துக்கு தான் இருக்கு. அப்ப நீதிமன்றம் தான் இந்த போலீஸ் சொல்லக்கூடிய இந்த ஒரு சார்பான கருத்தை, காரணத்தை சரி தவறு என சொல்ல வேண்டும். இதை வந்து நாம அனுமதிக்க முடியாது. ஏன்? ஒரு கொலை குற்றவாளி அவன் கொலை செய்கிறான், ரோட்டில் தனியாக போகிற பெண்களோட செயினை அறுக்கிறான், அவன் தொடர்ச்சியாக 7-8 பெண்கள் செயின் அறுக்கிறான், அவனை சுட்டு கொன்னா என்ன தப்பு? அவனை வந்து அவனுக்கெல்லாம் உரிமையே கூடாது, விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? ஒரு தனி நபர் அப்படி நினைக்கலாம். என் குடும்பத்தில் ஒருத்தரை கொலை செஞ்சுட்டாங்க, பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க, அந்த குற்றவாளியை விடக்கூடாது, அவனை கொன்னுடணும் அப்படின்னு ஒரு தனி நபரை நினைக்கிறது, பழிவாங்குற நினைக்கிறது, அது உணர்வு நிலை, அந்த நேரத்தில் ஒரு உணர்வு நிலை. ஆனால் ஒரு அரசாங்கம் அப்படி நினைக்க முடியாது, ஒரு போலீஸ் அப்படி நினைக்க முடியாது. அவனை உடனடியாக கைது செய்து விரைவான நீதி பெற்று தரணும். அதுதான் வந்து சமூகத்தில் இந்த சட்டத்தின் மீது, சட்டத்தின் ஆட்சி மீது, இந்த நீதி பரிபாலனை மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். இப்ப போலீஸு பொய்யான ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துறதுக்கு இப்படி ஒரு விஷயங்களை செய்யறாங்க. என்ன காரணம் நண்பர்களே? சமீபத்தில் இந்த மாதிரி அடுத்தடுத்து கொலைகள் நடக்குது, இந்த மாதிரி அதிகரிக்க குற்றம் நடக்குது. சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க.
அப்ப காவல்துறைக்கு பொறுப்பான முதல்வர் பதில் சொல்றாரு. அப்ப என்ன, புதுக்கோட்டையில கல்குவாரியில முறைகேடு ஊழல் நடக்கிறது எதிர்த்து பல போராட்டங்கள் நடத்துறார் ஜாபர் என்றவர், அவர் படுகொலை செய்யப்படுகிறார். திருநெல்வேலியில் ஒரு வக்பு ப்ராப்பர்ட்டி ஆக்கிரமிக்கிறாங்க அப்படின்னு அதற்கு எதிராக தொடர்ச்சியாக சட்ட ரீதியாக போராடுறாரு ஜாகிர் ஹுசேன், ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, உதவி ஆய்வாளர், அவரு கொலை செய்யப்படுறார். இந்த ரெண்டு சம்பவங்களும் இந்த தப்பிக்க எங்களை தாக்க வந்தாங்க போலீஸு, கைது செய்யப்பட்ட ஒரு குற்றவாளியை மறைந்து வந்து அவனை போய் நாங்கள் துப்பாக்கி எடுத்து பறிமுதல் செய்யும் பொழுது எங்களை தாக்க வந்தாங்க, நாங்கள் சுட்டோம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த ரெண்டு சம்பவத்துக்கு போலீஸை நினைச்சிருந்தா தடுத்திருக்க முடியாதா? புதுக்கோட்டை ஜாபரியும் திருநெல்வேலி ஜாகீர் ஹுசேனும் எங்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, நாங்கள் எந்நேரமும் கொல்லப்படலாம் என வெளிப்படையாக வீடியோ போட்டு சாவறார் ஜாகீர் ஹுசேன். ஏன் போலீஸ் வந்து அந்த கொலையை தடுக்க முடியல? அப்போ போலீஸினுடைய இயலாமை என்ன, எதனால் அதை செய்ய முடியல, போலீஸ் தடுக்க முடியல? ஒருத்தர் தொடர்ச்சியாக புகார் கொடுக்குறாரு இன்ஸ்பெக்டருக்கு, டிஎஸ்பி, எஸ்பிக்கு, வீடியோ போடுறாரு என்ன எப்படி கொன்னுடுவாங்கன்னு. இந்த சம்பவம் தெரிந்த பிறகு அந்த கொலை செய்யக்கூடிய நபர்களுக்கு போலீஸ் மீது அச்சம் வரவில்லை. ஆனால் நேர்மையாக போராடக்கூடியவருக்கு அச்சம் இருக்கிறது, நாம் கொல்லப்படுவோம் என. ஆனால் இந்த போலீஸும் சட்டமும் நம்மளை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை அவருக்கு இல்லை. அதுதான் இங்க முக்கியமானது. அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் வந்து ஒரு 18 வயசு, 19 வயசு, 20 வயசு உள்ள ஒரு பைக்கை திருடிட்டு போற ஒரு இளம் பரவசத்தில் இருக்கக்கூடிய, தான் செய்வது சரியா தப்பா என்று அறியாத ஒரு பருவத்தில் செய்யக்கூடிய குற்றங்களை அவனை போய் சுட்டு துப்பாக்கியால் நெஞ்சிலும் தலையிலும் காலிலும் சுட்டு நீங்க படுகொலை செய்து நாங்கள் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி விடுவோம், நாங்கள் அதிகரித்து வரும் கொலைகள் குற்றங்களை தடுத்து விடுவோம் என நீங்கள் சொல்லுவது எந்த வகையில் ஏற்க முடியும்? நண்பர்களே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செத்து போறவெல்லாம் கொலையாளிகள், குற்றவாளிகள், சமூகத்தில் வாழ தகுதி இல்லாத ஒரு மிருகம் போல நம்ம பார்க்கறது ஒரு சரியான சிந்தனையா? ஒரு 18 வயசு 19 வயசு இளைஞனுக்கு என்னென்ன கனவுகள் இருக்கும், என்னென்ன கனவுகளை அவனுக்கு உருவாக்க முடியும், என்னென்ன லட்சியங்களை உருவாக்க முடியும், அவனுக்கான எதிர்காலத்தை இந்த சமூகம் வந்து நம்பிக்கை கொடுக்காம அவன் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பெண்ணுடைய செயினை அறுத்து தான் வாழ வேண்டிய நிலைமையில் ஒரு ஒரு போதை வஸ்துகளால் அடிமைப்படுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுகின்ற ஒரு சூழலுக்கு இந்த சமூகம் பொறுப்பு இல்லையா? இந்த இந்த அவனுக்கு படித்தவனுக்கும் சரி, படிப்பு குறைவானவனுக்கும் சரி, உரிய வேலை வாய்ப்பை கொடுத்து உத்தரவாதமான வாழ்க்கையை தர வேண்டிய இந்த அரசினுடைய குற்றம் இல்லையா? அரசியல் ரீதியாக, சமூக ரீதியாக, பொருளாதார ரீதியாக சமமான ஒரு வாழ்க்கை தனக்கு கிடைக்கும் என்ற உத்தரவாதம் இருக்கக்கூடிய மனிதன் தான் ஆத்திரத்தில் தவறிழைத்தால் கூட அவன் திருந்தி இந்த சமூகத்திலே சக மனிதனைப் போல வாழ முடியாது என்ற நிலைமை இருக்குமானால் இது சமூகமா இருக்குமா? ஒரு நாகரிக சமூகமா இருக்குமா? இங்கு சட்டத்தின் ஆட்சி, ஜனநாயகத்தின் ஆட்சி என்பது இன்னும் கேலி பொருளாக ஆகிவிடாதா?
இதன் மூலம் நீங்க மற்ற விஷயங்கள்லாம் இணைச்சு பாருங்க. அந்த ஒரு 19 வயசு ஒரு வழிப்பறி செய்தவனை போலீஸ் என்கவுண்டர்ல சுட்டு, ஆஹா நான் வந்து குற்றத்தை ஒழிச்சிட்டேன், நான் தடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் மார்த்தட்டி கொள்கிறார்களே, வந்து வெளியில பேட்டி கொடுக்கிறார்களே, அரை பக்கத்துக்கு என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட் எஸ்பி என எழுதுகிறார்களே, இது வந்து வெட்கப்படணும். இந்த காவல்துறை அதிகாரிகள், காவல்துறை வெட்கப்படணும். நண்பர்களே, நான் அவங்க செத்த பிறகு 10 கொலை கேஸ் இருக்குன்னு சொல்றாங்க போலீஸ். முதல் கொலை நடந்த போது அவனுக்கு ஏன் தண்டனை வாங்கி தரவில்லை? மீதி 9 கொலை நடக்கிறதுக்கு முன்னாடி தடுக்காமல் இந்த காவல்துறை என்ன செய்தது? இதுதான் முக்கியமான கேள்வி. ஒருத்தருக்கும் அவ பெரிய பெரிய பேரை கொடுத்து சீசிங் ராஜா, பாம்பு சரவண, என்னென்ன பேர் சினிமாவில் வர்ற மாதிரி பேரை கொடுத்து அவர்கள் வந்து சமூகத்தில் வந்து ஒரு ஒரு போட்டி எடுத்து என்னன்னா இவங்க போலீஸ் செய்யக்கூடிய இதுக்கு ஒரு நியாயம் கற்பிக்கிறதுக்கு அப்படி செய்கிறாங்க. இப்போ நம்ம சமூகத்தில் நீங்கள் வந்து குற்றங்கள் அதிகரிப்பது என்பது அது வந்து நீங்கள் புதிய புதிய நபர்கள் வேலையின்மையாலும் விலைவாசி உயர்வாலும் இந்த சமூகத்தில் நாம் வாழ்கிறதுக்கு நாகரிகம் செல்போன் வேணும், படிப்பு, கார் வேணும், பங்களா வேணும், நகை நட்டு வேணும், எல்லாரும் இந்த மாதிரி வசதியாக வாழணும், எல்லாம் கிடைக்கணும்னு அப்படித்தானே ஒரு மனிதன் நினைப்பான். அப்படி இருக்கிறவன் தானே இந்த மனிதன் திறமையானவன்னு ஒத்துக்குது. நீங்கள் வந்து அப்படி எதுவுமே இல்லை, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு ஒரு வீட்டில் இருந்தால் அவனை வந்து இந்த சமூகம் எப்படி பார்க்குது? இது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் பாருங்கள். இப்போ இந்த இவனை வந்து கொன்னா நீங்கள் செஞ்சிட முடியும்னா இந்த பக்கம் வாங்க, காவல்துறையில் ஊழல் செய்யலையா? 7 பவுன் நகை வழிப்பறிவு செஞ்சான்னு சொல்லிட்டு சுட்டுட்டீங்க. இப்போ அதில் அதே ஊழலை அதே வழிப்பறி தொகை பார்த்துங்க, ஒரு 5 லட்ச ரூபா மதிப்பு, 5 லட்ச ரூபா மதிப்பு ஊழல் முறைகேடு இதெல்லாம் காவல்துறையில் நடக்கலையா? சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸர் நடக்கலையா? அரசியல்வாதி எம்எல்ஏ எம்பி செய்யலையா? அதிகாரிகள் ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் செய்யலையா? எத்தனை கான்ட்ராக்ட் குவாரிகளில் அவங்க வருது, அமைச்சர்கள் செய்யலையா? இப்போ சமீபத்தில் நீதிபதி, டெல்லி நீதிபதி வீட்டில் 34 கோடி ரூபா பணத்தை, கருப்பு பணத்தை பிடிச்சாங்களே, அது ஊழல் முறைகேடு இல்லையா? இப்போ இவர்கள்லாம் எத்தனை பேர் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள்? இவர்கள்லாம் சட்டத்தின் முன் கூட நிறுத்தப்படலையே. இவர்களெல்லாம் தண்டனை வாங்கி தருவதற்கு எத்தனை ஆண்டுகள் ஆகிறது? ஆனால் அந்த ஒரு சின்ன பையன் இந்த சமூகத்தில் வாழ முடியாது, அவனை சுட்டு கொன்னுடணும், அப்போதான் நமக்கு நீதியை நிலைநாட்டிட்டோம்னு சொல்றது ஒரு அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை போலீஸ் வந்து அடித்து நொறுக்குது. இந்த சட்டத்தின் ஆட்சி என்ற ஒரு ஜனநாயக மாண்பினை போலீஸ் அடித்து நொறுக்குது. ஒரு நீதிமன்றத்தின் மூலம் வழக்கு போட்டு நாம குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரலாம் என்ற நம்பிக்கையின் மீது, அந்த நீதி பரிபாலனையின் மீது போலீஸ் அடிச்சு நொறுக்குது. இப்ப இதன் மூலம் என்ன நடக்குதுன்னா, போலீஸுக்கே சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னா, இந்த நீதி பரிபாலனை முறை நம்பிக்கை இல்லைன்னா, இந்த ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை, போலீஸுக்கே அந்த நம்பிக்கை இல்லைன்னா மக்களுக்கு எப்படி வரும்? போலீஸ் மீது நீங்க பயத்தை ஏற்படுத்துனீங்கன்னா எப்படி, அதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? மதிப்பையும் மரியாதையும் நம்பிக்கையும் தான் போலீஸ் ஏற்படுத்தணும். மக்களை பயமுறுத்தி நீங்க சட்ட ஒழுங்கு நிலைநிறுத்துறாங்கன்னா அது நடக்காது. நீங்க வந்து நல்லா யோசிச்சு பாருங்க நண்பர்களே. இது வந்து இப்ப போலீஸ் சொல்லக்கூடியது, நீங்க போலீஸ் வேற என்ன செய்ய முடியும்? போலீஸ் வந்து அப்ப பிடிச்சாகணும்ல அப்படின்னு நீங்க வாதம் பண்றீங்க. இப்போ பாத்தீங்கன்னா தெலுங்கானாவில் ஒரு பல் மருத்துவர், பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இப்போ தெலுங்கானா முழு மிகப்பெரிய போராட்டம். அது வந்து இப்போ நடுத்தர வர்க்கம், ஒரு மேன்மையான உயர்ந்த சாதி, அதனால இப்போ ஒரு பெரிய கலவரமாக ஆச்சு நாடு முழுவதும். 4 பேரை போலீசார் கைது செய்தார்கள். நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது அவங்கள்ட்ட எங்கள்கிட்ட ஒப்படைங்க, நாங்கள் அடிச்சு கொல்றோம் அப்படின்னு பொது ஜன மருந்து அந்த கருத்து அப்படி உருவாக்கப்படுது. அப்ப போலீஸ் வேற வழி இல்லாம 4 பேரை என்கவுண்டர் பண்றாங்க. இது தவறு அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றத்துல பொதுநல வழக்கு போடுறாங்க. ஓய்வு பெற்ற நீதிபதி சிர்புர்கர் தலைமையில் விசாரணை குழு அமைக்கப்பட்டு அந்த 4 பேரும் சிறுவர்கள், அவர்கள் நிரபராதிகள், அவர்கள் குற்றம் செய்யவில்லை என அறிக்கை வருது. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த மாதிரி பல உதாரணங்கள் சொல்ல முடியும். அப்ப நீங்க வந்து கொன்னுட்டா அவன் குற்றவாளின்னு நீங்களே எப்படி முடிவு பண்றீங்க? போலீஸ் சொல்றதை வச்சுக்கிட்டு நீங்க அவன் குற்றவாளின்னு எப்படி நம்புறீங்க? நிரூபிக்கப்பட வேண்டாமா? இப்ப அவன் குற்றம் செஞ்சுட்டதாக வச்சீங்க, அதுக்குள்ளார போகல. கைது செய்யப்பட்டவர்களை, சரணடைந்தவர்களை விசாரணைக்கு இழுத்துட்டு போய் நீங்க சுட்டுக் கொல்றதுங்கிறது ரவுடிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக போலீஸ் செய்வதாக போலீஸ் சொல்றாங்க. ஆனா ரவுடிகளுக்கு பயத்தை ஏற்படுத்தீங்கன்னா அது பொதுமக்களுக்கு பயத்தை ஏற்படுத்துதா? அப்ப ரவுடி பயம் ஏற்படுத்தினா அப்புறம் மறுபடியும் ஏன் வழிப்பறி நடக்குது? மறுபடியும் ஏன் கொலை நடக்குது? ஓ, பட்ட பகல்ல சிசிடிவில கார்ல வச்சு வெட்டுறான், உங்க மேல நம்பிக்கை இல்லாததானே அவன் வெட்டுறான். அப்ப போலீஸ் மீது நம்பிக்கை வரணும், இந்த நீதி பரிபாலனை முறை நம்பிக்கை வரணும்னா நீங்க அந்த நம்பிக்கையை ஏற்படுத்துங்க, மதிப்பை ஏற்படுத்துங்க. நீங்க மக்களுக்கு பயத்தை ஏற்படுத்தி இந்த பிரச்சனையை தீர்க்கலாம்னு நினைக்காதீங்க. இது வந்து புண்ணுக்கு புணுகு நடவுற மாதிரி நீங்க இது வந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. ஆகையால் நீங்க வந்து இது உச்சநீதிமன்றம் தீர்ப்புகள் வழியாக பல தீர்ப்புகளை சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி என்கவுண்டர் நடந்துச்சுன்னா அதன் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்படணும், அவர் தன் தற்காப்புக்காக தான் சுட்டாரான்றதை நிரூபிக்கணும். அது வரைக்கும் அந்த போலீஸ் அதிகாரிகளுக்கு விருது கொடுக்கக்கூடாது, பதவி உயர்வு கொடுக்கக்கூடாது, அவரை சஸ்பெண்ட் பண்ணணும். இப்படிலாம் முடிஞ்ச பிறகுதான் நீங்கள் அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்கு. தேசிய மனித உரிமை ஆணையம் பல வழிகாட்டுதலை கொடுத்துருக்கிறது. ஆனால் அதெல்லாம் எதையுமே மதிக்காம போலீஸ் அறிக்கை விட்டவுடனே அவன் குற்றவாளி, சுட்டுட்டோம், முடிஞ்சிச்சு. இப்போ அந்த மக்கள் சமூகமே அப்படி நினைக்கும் பொழுது அந்த மக்கள் வந்து எப்படி அந்த பாதிக்கப்பட்ட அந்த இறந்து போனவர்களுடைய குடும்பம் எப்படி நீதி பெறுவாங்க, எப்படி செய்வாங்க? அதனால இது தீர்வல்ல. அப்போ இதை வந்து நாம் வந்து இதற்கான ஒரு மெக்கானிசம், இதுக்கான தீர்வை வந்து நம்ம அதன் மீது செய்யணும். அப்போ நாங்கள் மக்கள் அதிகாரம் சார்பில் தமிழக அரசை கோருவது, இந்த 3-4 ஆண்டுகளில் நடந்த என்கவுண்டர், கைகால் முழிவு, மாவுக்கட்டு, துப்பாக்கியால் சுட்டு பிடிச்ச ஒத்த காலில் சுட்டி பிடிப்பது, இதன் மீது எல்லாம் நீங்கள் ஒரு நேர்மையான நீதி விசாரணை நடத்தணும். அப்போ இதற்கு யார் காரணம், போலீஸ் சொல்கிறது உண்மைதானா அப்படிங்கிறத நீங்கள் நீதி விசாரணை மூலம் நிரூபிக்கணும். தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு ஆலைக்கு எதிரான போராட்டத்தில் கலெக்டர் ஆஃபீஸை வந்து கொளுத்தினார்கள், அதனால் நாங்கள் சுட்டோம், வேற வழி இல்லைன்னு சொல்லி போலீஸ் தரப்புல சொல்லிச்சு. யார் சுடுறதுக்கு அதிகாரம் கொடுத்தது கிடையாது, அந்த ஒரு எஸ்பி கிடையாது, கலெக்டர் கிடையாது, ஒரு டெபுட்டி தாசில்தார் சுட ஆர்டர் கொடுத்தாருன்னு. அந்த காவல்துறை தவறு செய்தது. அவர்கள் வந்து போலீஸ் சுட்ட பிறகுதான் பின்னாடி மக்கள் வந்து கலவரம் நடந்த முன்னாடி நடக்கல அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக நிரூபிக்கப்பட்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு ஆணையம், நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையம் வந்து அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இது வந்து ஒரு ரவுடி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, ஒரு வழிப்பறி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, இது ஒரு சமூகம் சார்ந்த பிரச்சனை. நாம் பாதுகாப்பாக வாழணும்னா, நிரந்தரமாக பாதுகாப்பாக வாழணும்னா, உண்மையான தீர்வுக்கு நம்ம போகணும்னா இதுக்கு என்ன காரணம், என்ன தீர்வு என்பதை அரசாங்கம் அந்த நிலைக்கு போறதுக்கு மக்கள் வந்து அதை அழுத்தம் கொடுக்கணும், அதற்காக போராடணும். அப்ப தமிழக முதல்வர் இந்த என்கவுண்டர் மீது, இந்த காவல் சித்திரவதை மீது நீதி விசாரணை நடத்தப்படணும், அதுக்கு உண்மையான காரணத்தை கண்டடிக்கணும். இறுதியாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். ஓய்வு பெற்ற IPS அதிகாரி காந்திராஜன் என்பவர் 19 ரவுடி குழுக்களை விசாரித்து அவர்களிட தகவல்லாம் சேகரித்து அவர் வந்து ஒரு முனைவர் பட்டம் வாங்கியிருக்கார். அதை வச்சு அந்த அந்த முனைவர் பட்டத்தினுடைய விவரங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் வந்திருக்கு. அதில் அவர் என்ன சொல்றாரு, ஒரு ரவுடி கேங்கு செயல்படணும் அப்படின்னா அரசியல்வாதி, வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள் இந்த 3 பேருடைய கூட்டு இல்லாமல் ஒரு ரவுடி கேங்கு செயல்படவே முடியாது. இதற்காக அந்த காவல்துறை அதிகாரிகள் மாதம் மாதம் 50,000 முதல் பல லட்சங்கள் வரை அவர்கள் ஊதியம் பெறுகிறார், அந்த கேங்குக்காக மாமூல் பெறுகிறார்கள். அப்ப இது வந்து நீங்க தீர்க்கணும்னா அங்க போய் தான் நீங்க பேசணும் அப்படிங்கிறத ஒரு ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி தன்னுடைய அறிக்கையில சொல்றார். அதே போல ஓய்வு பெற்ற நீதிபதி சிடி செல்வம் இந்த காவல் ஆணையத்துல அவர் சொல்லுவது, இந்த மாதிரி காவலர்களுடைய எண்ணிக்கை போதுமான எண்ணிக்கை இல்லையா, அதை கூட்டணும். அடுத்தது அவர்களுக்கு தேவையான தொழில்நுட்பம் கொடுக்கணும். இந்த மாதிரி கிரிமினல் விஷயங்களை விசாரிப்பதற்கு தண்டனை வழங்கக்கூடிய தனி பிரிவுகள் ஏற்படுத்தப்படணும். அது மட்டுமல்ல, இதுக்கு சமூக ஆர்வலர்கள், மனித உரிமை போராளிகள் எல்லாம் இவர்கள் பேசுவதோடு கூடுதலாக ஒன்றை பேசுகிறார்கள். காவல்துறைக்கு கேரளாவில் உள்ளது போல சங்கம் வைக்கும் உரிமை வேண்டும், அவர்களுக்கு ஓய்வு நேரம் வேண்டும் அப்படின்லாம் மனித உரிமைக்காக போராடக்கூடியவர் காவலர்களுடைய உரிமைகளையும் பேசுகிறார்கள். நீங்க ஒன்றிய அரசு பத்மநாப கமிட்டின்னு ஒன்று அமைச்சது, அது வந்து இந்த காவல்துறையை பற்றி பேசுறதுக்கு தான். அதுல சொல்றாங்க, போலீஸ் வந்து மக்களை அடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை மக்கள் மத்தியில் ஆழமா விதைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இப்போ போலீஸ் வந்து மக்களை அடிக்கலாம், அவமரியாதையா பேசலாம், இங்க வாடா உட்கார்றா அப்படிடா இப்படிடான்னு அடிக்கிறது வந்து செய்யலாம் அப்படிங்கிறத மக்கள் நினைக்கிறாங்க. அது மனித உரிமை மீறல், அது தனி மனித சுதந்திரத்துக்கு எதிரானது, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளுக்கு எதிரானது. இது அந்த போலீஸ் அவர்களை அடிப்பதற்கோ அவமரியாதை நடத்துவதற்கோ அவருக்கு அதிகாரம் கிடையாது அப்படிங்கிறத மக்களுக்கு நாம சொல்லணும், புரிய வைக்கணும். இவர்களுடைய என்கவுண்டரை இந்த மாதிரி மாவு கட்ட, இந்த மாதிரி துப்பாக்கி சுற்று கொண்டாடக்கூடிய சமூகம் வந்து ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ஒரு 19 வயசு இளைஞனை இந்த சமூகம் கொன்றுதான் நாம் அமைதியை நிலைநாட்டப்படனா நம்ம கிட்ட தான் இருக்கு பிரச்சனை, அந்த சிறுவன்ட்ட இல்லை என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.